ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. டிசம்பர் நாலாம் தேதி நாலாவது பகுதி, இயேசு எதற்காக பிறந்தார், ஏன் வந்தார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கவும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கவும் வந்தார். லூக்கா நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். உதயமான பொழுது அவர் புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போனார். திரளான ஜனங்கள் அவரை தேடி அவரிடத்தில் வந்து தங்களை விட்டு போகாதபடிக்கு அவரை நிறுத்தி கொண்டார்கள். அவரோ அவர்களை நோக்கி, நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இதற்காகவே அனுப்பப்பட்டேன் என்றார். தேவனுடைய ராஜ்யம்னா என்ன? தேவனுடைய ராஜ்யம் என்பது தேவனுடைய ஆளுகை, தேவனுடைய அரசாட்சி. The Kingdom of God is the rule of God. எப்படி தேவன் தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார்? God rules through his Holy Spirit and holy words. தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியினாலும் பரிசுத்த வார்த்தையினாலும் ஆளுகை செய்கிறார். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதற்காக பிறந்தார்? நமக்கு ஒரு பண்டிகை கொடுக்கிறதுக்காகவோ பாரம்பரியத்தை ஏற்படுத்துவதற்காகவோ ஒரு மதத்தை ஸ்தாபிப்பதற்காகவோ இயேசு பிறக்கவில்லை. தன்னை படைத்த கடவுளை மனிதர்கள் அறிந்து கொண்டு அந்த கடவுளால் மனிதர்கள் ஆளப்பட்டு சந்தோஷமாக சமாதானமாக வாழும்படி மனிதனுக்குள் மக்களுக்குள் தேவனுடைய அரசாட்சியாகிய தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும்படியாக இயேசு பிறந்தார். அதை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு செய்கிறார். அதை தம்முடைய பரிசுத்த வார்த்தைகள், வேத வசனங்கள், உபதேசங்களை கொண்டு செய்கிறார். மத்தேயு நாலாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபது இருபத்தி மூணு வரைக்கும் வாசித்தீங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தார். மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொன்னார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு முறைக்கு மேல வந்து வேத ஆதார வசனங்கள் இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தான் பிரசங்கித்தார். உயிர் தெழுந்த பிறகு நாற்பது நாட்கள் தினந்தோறும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தார். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து எப்படி அறிந்து கொள்வது? இயேசுவின் வாழ்க்கை முறையையும் இயேசுவின் ஊழியத்தையும் இயேசுவின் உபதேசங்களையும் படிக்கணும். தேவனுடைய வார்த்தை தான் நம்மை பலப்படுத்தும், நம்மை உருவாக்கும், நம்பிக்கை கொடுக்கும், நமக்கு விசுவாசம் கொடுக்கும், வெளிப்பாடு கொடுக்கும், வெளிச்சம் கொடுக்கும், தைரியம் கொடுக்கும், சந்தோஷம் கொடுக்கும், சமாதானம் கொடுக்கும், நம்பிக்கை கொடுக்கும், நமக்கு நோக்கம் கொடுக்கும், நமக்கு தேவனுடைய திட்டத்தை புரிய வைக்கும், நம்மை சமாதானமாக நிம்மதியாக வெற்றியாக வாழ வைக்கும். அப்ப இயேசுவினுடைய வார்த்தைகளை பரிசுத்தாவின் துணையோடு கற்றுக்கொண்டு பரிசுத்தாவினுடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கும்போது நமக்குள் தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியினால் உண்டாக சந்தோஷம் நமக்கு பெருகிறது. பரிசுத்தாவினால் உண்டாக சந்தோஷத்தை பற்றி நாளைக்கு படிப்போம். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தொடர்ந்து தியானியுங்கள். அதனாலதான் இயேசு கற்றுக் கொடுத்தார். தம்முடைய சீடர்கள் ஜெபம் பண்ண கற்றுக் கொடுத்தார். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. நீங்களும் சொல்லுங்க, இந்த டிசம்பர் மாசம் முழுவதும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய சபையில், என்னுடைய ஊழியத்தில் உம்முடைய ராஜ்யம், உம்முடைய ஆளுகை வருவதாகன்னு சொல்லி ஜெபிங்க.
மற்றவர்களுக்குள் அவருடைய ராஜ்யம் வர வேண்டும் என்றால் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிங்க. மத்தேயு இருபத்தி நாலு பதினாலுல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடைசியா சொன்னார், ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொன்னார். இன்னைக்கு செழிப்பின் சுவிசேஷம், சுகத்தின் சுவிசேஷம், விடுதலையின் சுவிசேஷம், ஆசீர்வாதத்தின் சுவிசேஷம் என்ற கண்ணோட்டத்துல தப்பு தப்பா நம்ம போதிக்கிறோம். ஒரே சுவிசேஷம் தான், அது கிருபையின் சுவிசேஷம் தான். ஆனா அது தேவனுடைய ராஜ்யத்தை பற்றிய, தேவனுடைய ஆளுகையை பற்றிய சுவிசேஷம். ஆகவே தேவனுடைய ராஜ்யத்தை பற்றிய சுவிசேஷத்தை சரியாக கற்றுக்கொள்வோம், அந்த ராஜ்யத்தில் வளர்வோம், மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து தேவனுடைய ராஜ்யத்தை விரிவாக்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். God bless you.